தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திரு அவையானது இறந்த விசுவாசிகள் அனைவரின் நினைவு நாளை நினைவு கூறுகின்றது. யார் இந்த இறந்த விசுவாசிகள் என்று பார்க்கின்ற பொழுது, எங்களோடு வாழ்ந்து, எங்களோடு இருந்து, தங்களுடைய வாழ்க்கையை எங்களோடு பகிர்ந்து கொண்டு, இறைவனுக்காக தங்களுடைய சாட்சிய வாழ்க்கையை வாழ்ந்து இன்று இவ்வுலக வாழ்க்கையை முடித்துவிட்டு மறு உலக வாழ்க்கைக்கு சென்றவர்களை நாங்கள் இன்று நினைவு கூறுகின்றோம். ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுடைய பாவங்களுக்காக இறந்தார். பாவங்களிலிருந்து எங்களை மீட்டெடுப்பதற்காக இறந்தார். எங்களுடைய பாவங்கள் ஒவ்வொன்றும் தந்தையினால் மன்னிக்கப்பட்டு நாங்கள் தூயவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் இறந்தார். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே இறந்த விசுவாசிகள் அனைவரையும் நினைவு கூறுகின்ற இன்றைய இந்த நாளிலே அவர்கள் எல்லோருமே இந்த உலகத்திலே வாழும் பொழுது, எங்களுடைய வீட்டிலே வாழுகின்ற பொழுது, எங்கள் குடும்பத்திலே வாழுகின்ற பொழுது, எங்கள் பங்கிலே வாழுகின்ற பொழுது, எங்களுடைய சமூகத்திலே வாழுகின்ற பொழுது அவர்கள் செய்த ஒவ்வொரு தவறுகளுக்காகவும், ஒவ்வொரு பிளவுகளுக்காகவும், ஒவ்வொரு பாவங்களுக்காகவும் நாங்கள் இன்று ஆண்டவரிடம் அவர்களுக்கு மன்னிப்பை கொடுக்க நாங்கள் மன்றாடுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், வாருங்கள், உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். தூய பவுலடிகளார் அழகாக சொல்லுவார், விண்ணகமே எங்கள் தாய்நாடு, அங்கு விண்ணகமே எங்கள் தாய்நாடு. அந்த விண்ணகம் என்னும் தாய்நாட்டிற்கு நாங்கள் செல்லத்தான் நாங்கள் எங்களை ஆயத்தம் செய்கின்ற காலகட்டமாக இன்றைய இந்த காலகட்டம் இருக்கின்றது. பிறப்பு என்பது எங்களுக்கு தெரியும், எப்போது பிறந்தோம் என்பது எங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எப்பொழுது இறப்போம் என்பது எங்களுக்கு தெரியாது. அது ஆண்டவருடைய கையிலே தான் இருக்கின்றது. ஆனால் இறப்பு என்ற ஒன்று உண்டு. இதனை நாங்கள் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. என்றைக்கு ஒரு நாள் நாங்கள் எல்லோருமே இறப்போம். அதே வேளையிலே என்றைக்கு ஒரு நாள் ஆண்டவரோடு நாங்களும் உயிர்த்தெழுவோம் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் நாங்கள் எல்லோருமே இறந்த விசுவாசிகளுடைய நினைவு தினத்தை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே நாங்கள் எங்களை பற்றி நாங்கள் சற்று தியானிக்க வேண்டும். ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பினும் வாழ்வான். இந்த நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் ஆயத்தமாக வேண்டும்.
நாங்கள் விண்ணகம் செல்லுவதற்கு எங்களை நாங்கள் தயார்படுத்துகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்றோம், பலர் பல இடங்களிலே வீடுகளை வாடகைக்கு அமர்த்துவார்கள். அந்த வீட்டு உரிமையாளர் வந்து சொல்லும் பொழுது அந்த வீட்டை விட்டு எழும்ப வேண்டும். பலர் வருஷக்கணக்காக, நாள் கணக்காக, மாத கணக்காக ஒவ்வொரு வீடுகளிலே தங்கி தங்கி இருப்பார்கள், வாடகைக்கு பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் அந்த வீட்டு உரிமையாளர் வந்து சொன்னவுடன் அந்த வீட்டை விட்டு போய்விடுவார்கள். அதே போன்றுதான் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆன்மாவை கொடுத்திருக்கின்றார். அந்த ஆன்மா உடல் என்னும் வீட்டுக்குள் கட்டப்பட்ட ஆன்மாவாக இருக்கின்றது. அந்த ஆன்மாவை இறைவன் எப்பொழுது கேட்கிறாரோ அப்பொழுது நாங்கள் கொடுத்து விட வேண்டும். இதை விட்டுவிட்டு நான் 100 வருஷம் வாழணும், 300 வருஷம் வாழணும், 150 வருஷம் வாழணும் என்று சொல்லி நாங்கள் பிடித்து வைத்திருக்க முடியாது. அது ஆண்டவருடைய சித்தம். ஆண்டவருடைய சித்தத்தின்படியே எல்லாம் நிகழுகின்றது. ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் என்னுடைய இந்த காலகட்டத்திலே நாங்கள் விண்ணுலகம் செல்வதற்கு, விண்ணுலகமே எங்கள் தாய்நாடு என்று பவுலடிகளார் வார்த்தைகளுக்கேற்ப விண்ணுலகம் செல்லுவதற்கு நாங்கள் இந்த நாட்களிலே எங்களை நாங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எங்களை நாங்கள் விண்ணகம் என்னும் தாய்நாட்டிற்கு செல்லக்கூடிய, விண்ணகம் என்னும் தாய்நாட்டுக்கு செல்லக்கூடிய வகையிலே எங்களை தகுதி உள்ளவர்களாக நாங்கள் மாற்றக்கூடிய நல்ல பண்புகளை நாங்கள் வாழுகின்ற நாட்களிலே நாங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ளுவோம். அன்போடு வாழுவோம், கருணையோடு வாழுவோம், இரக்கத்தோடு வாழுவோம், பொறுமையோடு வாழுவோம், எல்லோரையும் நேசிக்கும் மனப்பான்மையோடு வாழுவோம். ஏனென்றால் வாழ்க்கை நிச்சயம் அல்ல, எங்களோடு இருப்பவர்களும் நிச்சயம் அல்ல. போலியானவர்கள், பகட்டானவர்கள் என்றைக்கு ஒரு நாள் எங்களை விட்டு எல்லோரும் போய்விடுவார்கள். ஆனால் விண்ணுலகம் என்னும் தாய் நாட்டிற்கு நாங்கள் செல்லும் பொழுதுதான் அங்கேதான் எங்களுக்கு ஆண்டவருடைய வாழ்வும் வழியும் உண்மையும் எங்களுக்கு தெளிவாக கிடைக்கின்றது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் சகல இறந்த விசுவாசிகளுக்காக நாங்கள் மன்றாடுவோம். எத்தனையோ உள்ளங்கள், எத்தனையோ இறந்த விசுவாசிகளை எங்களுக்கு தெரியாது. யாரும் தெரியாத இறந்த விசுவாசிகள் பல பேர். அவர்களுக்காகவும் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் மன்றாடுவோம். உங்கள் அனைவரையும் ஆண்டவர் நிறைவாக ஆசிர்வதிக்கவும், உங்கள் ஒவ்வொருவரையும் விண்ணகம் என்னும் தாய் நாட்டிற்கு செல்வதற்கு தகுதி உடையவர்களாக உருமாற்றவும் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். சகல மரித்த இறந்த விசுவாசிகளுக்காக நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக, வியாகுல தாயின் மூலமாக நாங்கள் இறந்த விசுவாசிகள் ஒவ்வொருவரும் வானக வீட்டிலே நித்திய பேரின்ப சம்பாவனையை பெற்றுக்கொள்ள அன்னை மேரி மூலமாக மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.